பஜாஜ் நிறுவனம் சமீபத்துல உலகத்தோட முதல் சிஎன்ஜி பைக்கா தன்னோட ஃப்ரீடம் 125 என்ற பைக்கை அறிமுகப்படுத்தியிருக்கு. இந்த பைக்குக்கான புக்கிங் தற்பொழுது நடந்துட்டு வருது. ஒவ்வொரு நகரம் வாரியாக இதனோட புக்கிங் விரிவுபடுத்தப்பட்டு புதிதாக வாகனம் வாங்குபவர்களை கவர்ந்து புக்கிங் செய்யப்பட்டு வருது. இதனோட டெலிவரிகள் அடுத்த மாதம் துவங்கும்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த நிலையில பஜாஜ் நிறுவனம் அடுத்த சிஎன்ஜி பைக்கை வெளியிட தயாராகி இருக்கு. இன்று பெட்ரோல் விலை அதிகமாக இருப்பதால மக்கள் பலரும் அதிக மைலேஜ் விரும்பும் பைக்குகளை தான் எதிர்பார்க்கிறாங்க. பெட்ரோல் பங்குகள்ல அதிக மைலேஜ் தரும் வகைகள்ல தற்பொழுது +6 கட்டுப்பாட்டுகளுடன் உருவாக்குவது கடினமா இருக்கு. இதனால வாகன தயாரிப்பு நிறுவனங்கள் மாற்று வழியை யோசிக்க துவங்கிட்டாங்க. இதற்கிடையில எலக்ட்ரிக் வாகனங்கள் ஒரு பக்கம் தயாரிக்கப்பட்டுட்டு வருது. இந்த நிலையில பெட்ரோல் இன்ஜினையே சிஎன்ஜி எரிபொருளை பயன்படுத்தி கார்கள் உள்ளது போல பைக்குகள்லயும் சிஎன்ஜி மூலம் இயங்கும் பைக்குகளை உருவாக்க பஜாஜ் நிறுவனம் திட்டமிட்டு இதற்கான ஏற்பாடுகளை செஞ்சிட்டு இருக்கு. இதற்கான சோதனைகள் அனைத்தும் வெற்றியடைந்த நிலையில தற்பொழுது பஜாஜ் நிறுவனம் உலகின் முதல் சிஎன்ஜி பைக்கா ஃப்ரீடம் 125 என்ற பைக்கை அறிமுகப்படுத்தி இருக்கு. இந்த பைக்குக்கான புக்கிங் ஏற்கனவே ஸ்டார்ட் ஆயிருச்சு. பலரும் இந்த பைக்கை புக் செய்துட்டு வராங்க. பஜாஜ் நிறுவனம் எதிர்பார்த்ததை விட இந்த பைக்குக்கு மிகப்பெரிய அளவில் வரவேற்பு இருக்கதால இந்த பைக்கு அதிக எண்ணிக்கையில விற்பனை ஆகும்னு எதிர்பார்க்கப்படுது. அடுத்த மாதம் இந்த பைக்கோட டெலிவரி ஸ்டார்ட் ஆகுது. இந்த நிறுவனம் செய்துள்ள கணிப்பின்படி மாதம் 20,000 பைக்குகள் தற்பொழுது டெலிவரி செய்யப்படும்னு எதிர்பார்க்கிறாங்க. இது 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாசம் 40,000ஆக மாறும்னு விரைவில் தெரிவிச்சிருக்காங்க. அதே இது லட்சக்கணக்கில் அதிகமான பைக்குகள் இந்தியாவில் விற்பனையாகி விடும்னு எதிர்பார்க்கிறாங்க. இந்த நிலையில பஜாஜ் நிறுவனத்தின் தலைவர் ராஜீவ் பஜாஜ் சமீபத்துல ஊடகங்கள் மத்தியில பேசிய போது பஜாஜ் நிறுவனம் அடுத்து சிஎன்ஜி பைக்கை வெளியிட தயாராகி வருவதா தெரிவித்திருக்காங்க. இது பஜாஜ் நிறுவனத்தின் குறைந்த விலை சிஎன்ஜி பைக்கா இருக்கும்னு எதிர்பார்ப்பு இருப்பதாக தெரியுது. அதாவது பஜாஜ் நிறுவனம் தற்பொழுது வெளியிட்டுள்ள பைக் 125cc engine கொண்ட பைக்கா இருக்கு. புதிதா நிறுவனம் 100 cc இன்ஜின்ல இப்படியா சிஎன்ஜி இன்ஜினை சிலிண்டர் பொருத்தி விற்பனைக்கு அறிமுகப்படுத்தும். இதன் மூலமா அதிக மைலேஜ் தரும் சிஎன்ஜி பைக்கா இந்த பைக் அறிமுகமாகும்னு எதிர்பார்க்கலாம். மேலும் இதனோட விலை குறைவாக இருப்பதால மக்கள் பலரும் இந்த பைக்கை வாங்க ஆர்வமா இருப்பாங்க. பெட்ரோல் பைக்குல விலைக்கு போட்டியா இந்த பைக் களமிறங்கும் பட்சத்துல நிச்சயம் இதன் விற்பனை அதிகரிக்கும். இது போக பஜாஜ் நிறுவனம் எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் புதிய பிளாட்ஃபார்மும் உருவாக்கிட்டு இருக்கு. இந்த ஸ்கூட்டர் தொடர்ந்து சிறப்பான இந்திய மார்க்கெட்ல விற்பனை ஆயிட்டும் இருக்கு. ஒட்டுமொத்த எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் விற்பனையில 18% மார்க்கெட் பங்கை வச்சிருக்கு. இந்த நிலையில பண்டிகை காலத்திற்கு பிறகு பஜாஜ் நிறுவனம் சேர்ந்த எலக்ட்ரிக் ஸ்கூட்டருக்கு குறைந்த விலையில அறிமுகப்படுத்தப்படவும் வாய்ப்பு இருக்கு. பஜாஜ் நிறுவனம் எலக்ட்ரிக் வாகன சந்தையில எலக்ட்ரிக் பைக் நல்ல மவுசு தான் இருக்கும்னு எதிர்பார்க்குறாங்க. இதன் காரணமாக நிறுவனம் எலக்ட்ரிக் ஸ்கூட்டரை தயாரிக்க தான் அதிக ஆர்வம் காட்டிட்டு வராங்க. எலக்ட்ரிக் பைக் மீது பெரிய ஆர்வம் இன்னும் இந்த நிறுவனம் காட்டலை. எதிர்காலத்தில் எலக்ட்ரிக் பைக்குகளும் நல்ல வரவேற்பை பெற்றால் இந்த நிறுவனம் எலக்ட்ரிக் பைக்குகளை தயாரிக்கவும் தயாராகிடும்.